Muthukumaran அவர்கள் இந்த Bigg Boss 8 தமிழ்லயே நான் பல தடவை சொல்ற வார்த்தை தான், 18 முகங்களில் தெரியாத ஒரே ஒரு முகம் இந்த முகம் தான். ஆனா இப்ப இந்த முகத்துக்காகத்தான் 99.99% மக்கள் வந்து இந்த ஷோ வந்து பாக்குறாங்க. சரி, அப்படி இருக்கக்குள்ள அவருக்கு வந்து இன்னைக்கு வந்து வச்சு செய்யறாங்க அப்படின்றது ஒரு இது ஒன்று. இப்போ அதை அப்படியே வச்சுக்கொள்வோம். நிறைய கேள்விகள் வருது, முத்துக்கு ஏன் இப்படி நடக்குது, முத்துக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது, ஸோ முத்துவை வெளியேற்ற திட்டம் போட்டிருக்காங்க, முத்துக்கு நடக்கிற அநியாயம் அப்படின்ற மாதிரி நிறைய விடயங்கள் வருது. இப்போ நான் வந்து ஒரு சின்ன ஒரு விடயம் ஒன்று, இப்போ முத்து அவர்களை ஒரு 95 உதாரணத்துக்கு சொல்றேன், ஒரு 97 வீதமான மக்களுக்கு பிடிச்சிருக்குன்னா 3 விதமான பேருக்கு பிடிக்கல. அதுல 2 விதமான பேர் வந்து காசுக்கு வேலை செய்யற கூட்டம். அப்ப அவங்க வந்து முத்துக்கு அகேன்ஸ்டா வந்து நான் இரவா பகலா வந்து குறைச்சி கொண்டிருக்காங்க, உழையிட்டு கொண்டிருக்காங்க, லைவு வீடியோ மெமி அப்படின்னு. அப்ப நம்ம வந்து அது அப்படிதான் போட்டு அட குப்பை அப்படின்னு போட்டு குப்பை தொட்டியில தூக்கி போட்டுட்டு கடந்து போய்கிட்டே இருக்கோம். ஏன்னா அது அப்படிதான் பண்ணும்னு நமக்கு தெரியும், சரியா? ஆனா இப்ப முத்துக்குமரன் அவர்களை பத்தி இப்ப நான் தப்பா சொன்னா உங்களுக்கு எப்படி இருக்கும்? இவ்வளவு நாள் நீ வந்து நல்லா சொல்லி போட்டு நீ வந்து இப்ப இப்படி பண்றியே அப்படின்ற மாதிரி ஒரு இது உங்களுக்கு வரும் இல்ல? அதே போலதான் முத்துக்குமரன் அவர்கள் விடயமும் இந்த Bigg Boss 8 தமிழ்ல. காரணம் என்ன அப்படின்னா, பொதுவா நான் சில விடயங்கள் பப்ளிக்கா சொல்ல முடியாது, ஜனவரி 20 நான் சொல்றேன். இப்ப ஒரு வகுப்புல 30 பேர் இருந்தாலும் ஒரு ஆசிரியர் வந்து அந்த முதலாவது மார்க்ஸ் வர்றான்ல, ரேங்கிங் வர்றான்ல, அவன் மீதான கவனிப்பு அதிகமா இருக்கும். அவன் 100க்கு 100 எடுத்தவன் ஒரு மார்க்ஸ் குறைஞ்சாலும் ஒரு மணித்தியாலும் பாடம் எடுப்பார், ஏண்டா குறைஞ்சுது அப்படின்னு. குடும்பத்துல ஒரு 7-8 பிள்ளை இருந்தாலும் மூத்த பிள்ளை மீது தான் அப்பாவுக்கு அக்கறை அதிகமா இருக்கும், அம்மாவுக்கு அக்கறை அதிகமா இருக்கும். ஏன்னா அந்த பிள்ளை தான் வந்து அடுத்து பேர் சொல்ற பிள்ளையா இருக்கும், குடும்பத்தை கொண்டு போற பிள்ளையா இருக்கும். அந்த பிள்ளை தடுமாறக்கூடாது, அந்த பிள்ளை நிலமாறக்கூடாது. அதுதான் அக்கறை, அதுதான் ஃபோக்கஸ்ன்றது இந்த Bigg Boss 8 தமிழோட மூத்த பிள்ளையும் முத்துக்குமரன் தான். இந்த Bigg Boss 8 தமிழோட முதலாவது ரேங்க் எடுக்கிற மாணவனும் முத்துக்குமரன் தான். அப்போ மீதி நபர்கள் பிளவிட்டது பிக் பாஸுக்கு பெருசா இருக்கல, முத்துக்குமரன் அவர்கள் பிளவிட்டதும் அது வந்து கொஞ்சம் பார்க்கக்குள்ள முத்து விட்டு கொடுத்தார் அப்படின்ற மாதிரி அந்த ஒரு காட்சியில வேற இப்படி இருந்தார். உண்மையிலேயே முத்து அவர்கள் சொன்னதுல பாயிண்ட் இருக்கு, கண்டிப்பா டிஸ்ட்ராக்ட் ஆகும். இப்ப எனக்கே பேசி கொண்டிருக்கக்குள்ள டக்குனு வேற வேற சிந்தனைகள் போகும். பிக் பாஸுக்கு அப்புறம் நம்ம என்ன டாபிக் பேசுறது, இன்னும் ஒரு 4 வீக் இருக்கு, நம்ம வந்து ஒரு கேமிங் சேனல் ஆரம்பிக்க போறோம், அது என்னாச்சு, அதுக்கப்புறம் அப்படி வேற வேற அந்த வேக் விஷயமாகவும் போகும், வேற இதுவாகவும் வந்து போகும், அப்ப டிஸ்ட்ராக்ட் ஆகும். அப்படியே இருக்கக்குள்ள பிக் பாஸுக்குள்ள ஒரு வீட்டுக்குள்ள எதுவுமே தெரியாம இருக்கக்குள்ள இன்னும் 4 வீக் இருக்கு, கேப்டன் ஆயிட்டோம்னா நாமினேஷன்ல வர முடியாது, நாமினேஷன்ல வர்றது அவ்வளவு மிகப்பெரிய ஒரு பலம், சரியா? அப்ப நம்ம வராம விட என்ன பண்ணணும், இப்படி பண்ணா இது நெருங்கிட்டது என்ன பண்றதுன்னு ஒரு பக்கம். முன்னுக்கு பவித்ராட முகம், she is the best fighter in female contestant.
அஞ்சாவது தடவை என்ன கேப்டன்சிக்கு போட்டி போடுறாங்க. சரி, இந்த பிள்ளை வருது, இதுக்கு விட்டு கொடுப்போமா, அந்த தோட்ஸ் இருக்கைக்குள்ள அவர் அப்படியே இருந்துட்டாரு. டக்குன்னு அது வந்து போச்சு. அது அவர் பக்கம் நியாயம் இருக்கு. இப்ப தப்பு பண்றவன் தப்ப வந்து மாட்டிக்காம பண்ணுவான், சரியா? மாட்டிக்காம பண்ணுவான். ஆனா தப்பே பண்ணாத ஒருக்கா வந்து ஓகே நடிப்போம், கொஞ்சம் நடிப்போம் அப்படின்னாலும் மாட்டுப்பட்டுருவான். முத்து அப்படிதான், சரிங்களா? அவர் வந்து நடிக்கல, என்ன பண்ணுவோம் அப்படின்னு அவருக்குள்ள மைண்டுக்குள்ள தோட்ஸ் ஓடிக்கொண்டிருக்கு. அண்ட் பவித்ரா வந்து இப்படி போட வச்சு போட்டு இப்படி வந்து போட்டாங்க. அப்படி இருக்கக்குள்ள அவர் மீது நான் எந்த தப்புமே சொல்ல முடியாது. ஈவன் பிக் பாஸ் இதற்கு முதல் பண்ணதை வச்சு கூட அவங்களுக்கு இப்படி அப்படி அப்படின்னு கூட நம்ம சொல்ல முடியாது. அது ஒரு பயஸ்டா மாதிரி தான் இருக்கும். ஸோ முத்து மீது எந்த தப்புமே இல்லை. அதே நேரத்தில் பிக் பாஸ் வந்து இப்படி பண்ணதுக்கு வந்து ஒன்று வந்து முத்து மீது இருக்கிற அக்கறை, அந்த முதலாவது மாணவன், அந்த முதலாவது பிள்ளை, அப்ப அந்த பிள்ளை மீது இருக்கிற அக்கறை. ஏன்னா இந்த பிள்ளை தான் பேர் சொல்ல போகுது. Bigg Boss 8 Tamil மட்டுமில்ல, ஒட்டுமொத்த சீசனுக்குமே உதாரணமா இருக்க போற பிள்ளை இந்த பிள்ளை, முத்துக்குமரன் என்ற பிள்ளை. அப்ப அந்த பிள்ளை மீது அவ்வளவு அக்கறை இருக்கிறதுல தப்பே இல்லை. அடுத்தது வந்து இன்னொரு முக்கியமான ஒரு விடயம் என்ன அப்படின்னா, இதுல வந்து பாத்தீங்கன்னா இப்போ போட்டியாளர்கள் ஒரு மைண்ட்ல ஒரு கேமை வச்சிருக்காங்களோ, பிக் பாஸ் வந்து ஒரு கேம் வச்சிருப்பாரு, சரியா? அப்ப அவருக்கு வந்து இது பிழைச்சிட்டோம்னா அவருக்கும் ஒரு இது ஒன்று வரும், அவரும் டக்குன்னு உணர்ச்சி வசப்பட்டிருப்பாரு. ஸோ எப்படி பார்த்தாலும் இது ஒரு பக்கம். அடுத்தது இன்னைக்கு ஷோல வந்து பாத்தீங்கன்னா சேதுபதி அண்ணாவோட பதிலே தெரியுது முத்து அவர் எங்க வச்சிருக்காரு. The great Muthukumaran அப்படின்னார்ல, சும்மாலாம் அது வராது. ஸோ அப்ப முத்துவை வந்து அந்த இடத்துல சேது அண்ணாவே வச்சிருக்காரு, சரிங்களா? ஸோ மீதி எல்லாரும் இங்க இருக்காங்கன்னா முத்துக்குமரன் இங்க இருக்காரு. அந்த எக்ஸ்பெக்டேஷன் இருக்குல்ல, அதுதான் மேட்டரு. அந்த அளவுக்கு அவர் வந்து சம்பவம் பண்ணிட்டாரு, 4 வீக்லயே எல்லாம் முடிச்சிட்டாரு, சரிங்களா? ஸோ அதுதான் மேட்டரு. ஸோ இது வந்து முத்துக்குமரன் அவர்கள் முத்துக்குமரனை பிக் பாஸ் டீம் வந்து வெளியில அனுப்ப போது முத்துக்கு அகேன்ஸ்டா வந்து பண்ணுது அப்படின்னா, அதாவது முத்துவை வெளியேற்ற திட்டம் போட்டுட்டாங்க அப்படின்னா சத்தியமா இல்லை. நான் முதல் நாளே முத்துக்குமரன் வின்னர் அண்டவன். 70 முதல் நாள் 100 நாள் 103 நாள் வெளியில இருக்கக்கூடிய முத்துவை வின்னர் என்ன. முத்துவை மட்டும் இல்லை, எல்லா சீசனுமே. போன சீசன் நான் பிரதீப்பை தான் சொன்னேன். பிரதீப் வெளியில போனதுக்கு அப்புறம் ஒரு வீக் டைம் எடுத்து போட்டு அர்ச்சனா வின்னர் என்ன. அதுக்கப்புறம் சீசன் 6ல அசீமோட பேரை சொன்னேன். இந்த சேனல்ல அசீமுக்காக தான் நான் குரலை கொடுத்தேன். டேனிஷ் ஸ்டோக்ல ஜனனி அவர்களுக்காக குரலை கொடுத்தேன். ஜனனிக்கு கூட நான் சொல்லியிருப்பேன், சினிமால இந்த பொண்ணு மிகப்பெரிய சம்பவம் பண்ணும்னு தளபதி படத்துல நடிச்சாங்க. அதையும் ஃபர்ஸ்ட் சொன்னாலும் நான் தான். பிக் பாஸ் 5ல ராஜுவோட பேரை முதல் நாள் சொல்றேன் கிராண்ட் லாஞ்சில். அதுக்கப்புறம் பிபி அல்டிமேட் சேலஞ்ச் பண்ணி சொன்னோம், பாலாஜி முருகதாஸ் தான் வின்னரு, அப்படி அவர் வின் பண்ணலைன்னா அந்த சேனலை நான் டிலீட் பண்ணிட்டு போறேன்னு. முதலாவது என்னோட ரிவ்யூ தெலுங்கு 4 அபிஜித்தோட பேரை சொன்னேன். ஸோ அப்போ நம்ம வந்து ஒரு நபரை முதல் நாள் வெளியில 100 நாள் இருக்கக்குள்ளே கணிக்கிறோம் அப்படின்னா இன்னும் 4 வீக் இருக்கு, கிளியராகவே தெரிஞ்சுட்டு முத்து தான் வின்னருன்னு. ஸோ அப்போ இது என்னுடைய இது, சரிங்களா? அப்போ எனக்கு பசிக்கல உங்களுக்கு பசிக்காது. அப்ப எனக்கு தெரிகிற விடயங்கள் உங்களுக்கு வேற மாதிரி தெரியும். பட் எனக்கு தெரிஞ்சதை என்ன ஃபாலோ பண்றேன் உங்கள்கிட்ட சொல்றேன். பிக் பாஸ் டீம் முத்துக்கு அகேன்ஸ்டா இருக்கானா இல்லை. இது வந்து முத்துக்கு மைனஸ் ஆனா இல்லை, இது வந்து முத்துக்கு பிளஸ். முத்துவை இன்னும் தட்டி கொடுக்குறாங்க, முத்துவை இன்னும் மெருகேற்றுறாங்க. சரிங்களா? ஸோ இவ்வளவுதான் மேட்டரு. ஸோ இந்த விடயம் கூட நான் பேச காரணம் என்ன, சில பேர் முத்துக்காக சாப்பிடாம கூட இருக்காங்க. ஸோ அது முத்து அவர்கள் வந்து எல்லாருக்குமே இது கிடைக்காது. பல தாய்மார் தங்க வீட்டு பிள்ளை மாதிரி பார்க்குறாங்க. தீபக் வந்து சொல்லியிருப்பார்ல, என்னோட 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 பிள்ளை வந்து அந்த கைதட்டல்கள் என்னோட அந்த பிள்ளைய வச்சு சொல்லியிருப்பார்ல, அது போல முத்துவை பெத்தவங்களுக்கு வந்து அவ்வளோ பெருமை. எத்தனையோ பேர் முத்து என் பையன் என் பிள்ளை அப்படின்னு கொண்டாடுறாங்க, சாப்பிடாம இருக்காங்க, கவலைப்பட்டு கொண்டிருக்காங்க. இப்ப நிறைய பேரோட பேசியிருந்தேன் நான். பிக் பாஸ் 6 தமிழ் டனிஸ் டாக்ல ஜனனி அவர்களுக்காக குரலை கொடுக்கக்குள்ள எக்கச்சக்கமான உறவுகள் கிடைச்சாங்க. புலம்பெயர்ந்த உறவுகள் எக்கச்சக்கமான பேர். அதுல பல பேர் வந்து கிட்டத்தட்ட எனக்கு வாட்ஸ்அப்ல மட்டும் 42 மெசேஜஸ் ஃபுல்லா தாய்மார்கள், Canada, America, Malaysia, Ilangai, India இப்படியான நாடுகள்ல இருந்து. சரிங்களா? ஸோ அவங்களுக்காக தான் இந்த பதிவு. ஸோ முத்துவோட வெற்றி உறுதி. இப்போ என்ன நடக்குது, முத்துக்கு பக்கத்தில் நிற்க போறது யார், அவ்வளோதான் மேட்டர். சரிங்களா? ஸோ ஓகே, ஸோ சரி, இன்னைக்கு வந்து கண்டிப்பாக ஷோ பாருங்க. சேதுவன் இன்னொரு முக்கியமான விடயம், இந்த ஷோ ஹோஸ்ட் பண்ணுறது மக்களிலிருந்து வந்த மக்கள் செல்வன், அது ஒன்னே போதும். தரமான ஒருத்தர் வின் பண்ணுவார், அது முத்துக்குமரன் தான். சரிங்களா? வேற என்ன மக்களை சொல்றது, உங்களோட கருத்தை சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, முடிஞ்சா பல பேருக்கு ஷேர் பண்ணுங்க. இன்னும் பேசுறதுக்கு நிறைய டாபிக் இருக்கு. தீபக் அவர்களை பத்தி, ஜாக்லின் அவர்களை பத்தி பேசலாம். அதுக்கு உங்க ஆதரவு தாங்க. நன்றி.